ஒரு குளத்துல ப்ரோடக்ட் யூஸ் செய்யணுண்டு எனக்கு நல்ல ரிசல்ட் அது ஒரு டெய்லி கட்ட எம்மைக்கு கிட்டிய ஒரு ரிசல்ட் மெடிக்கல் ஸ்கேம் எங்களுக்கு வந்தது எந்த அம்மைக்கு நடக்கும்போக் செய்யும்போ அவருக்கு ஒரு பிரீத் கண்ட்ரோல் హాస్టల్ పోంబర్ ఆ నాలుగు శంఖ ఆయన పది లక్ష ఆవు அப்போ நான் ஞாபகம் குறிச்சா ஷிரும்போது டாக்டர் பண்ணி பின்ன ஒரு ஓபன் தரா எட்டு லட்சம் ஆகும் பின்ன நாங்கள் பின் ஞாபக வீட்டில் போயிட்டு ஆப்பரேஷன் ஆக்கா அன்னு ஈவினிங் வந்துட்டு வீட்டில் நாங்கள் பிரோடக்ட் கொடுத்து ஆ கொடுத்துட்டு அன்னு அன்ன்கூடி ஒரு மூணு திசம் சே இப்போ மூணு மாசாயி அவருக்கு ஒரு பிரோப்ளம் இல்ல അവരവിടെ പത്ത് കൊല്ലം മുമ്പ് എങ്ങനെ ഉണ്ടായി പങ്ങനെയുണ്ട്